ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. வீடு பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எங்கே நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அது உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆனால் எந்த ஊர் அப்படிங்கிறத நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தான் வெயில் அடிக்குது. சரி, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஃபுல்லாக செடியாக தான் நிற்கும் கீழெல்லாம். இப்போ தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. பாப்பா என்ன தெரியுமா பண்ணுறா? பாப்பா தூங்குறா. நம்ம வந்து இப்போ இப்படி வேடிக்கை பார்த்துட்ருக்கலாம் இங்கேருந்து. பாருங்க, எல்லா தோட்டமும் போட்டிருக்காங்க. தென்னை மரம், அப்புறம் வேறு என்னென்னமோ இருக்குது. இனி வந்து நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். நாங்கன்னா நான், பாப்பா. ஏன்னா ரொம்ப அனுபவிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல, போதும் அப்படின்னு நான் அந்த டிசிஷன் எடுத்துட்டேன். இந்த டிசிஷன் இனிமேல் எனக்கு யாரும் வேணாம், கொஞ்சம் நான் நிம்மதியாக இருக்கணும். எனக்கு நிம்மதிங்கிறதே போச்சு. அதனால தான் இந்த முடிவை எடுத்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது அடுத்தது என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து வீடியோ வரும். அது வரைக்கும் வாட்ச் now. இப்போ பாருங்கள், இப்போ தான் வெயிலே அடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து மழை தான் தெரியுமா? இப்போ தான் மழை இல்லாமல் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன். இனிமேல் எந்த ஒரு நிம்மதி இல்லாத வீடியோவோ எதுவும் வராது. நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.